ஹரே கிருஷ்ணா பரம் விஜய ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம் ஜெய் செல்ல குருதேவ் பகவான் கிருஷ்ணருடைய ஒரு வித்தியாசமான அவதாரம் வஸ்திர அவதாரம் அதை பற்றி பார்க்கலாம் சகுனியுடைய துர்போதனைகளுக்கு துரியோதனை அடிமையாக இருந்தான் சகுனி துரியோதனனுக்கிட்ட அரசர்களுக்கு போர் எவ்வளவு மதிப்புக்குரியதோ அதே போல் சூதாட்டமும் அவர்களுக்குள்ளே மதிக்கத்தக்கதாக இருக்குது சூதாட்டத்தில் என்னை யாரும் ஜெயிக்க முடியாது பாண்டவர்களை நாம் சூதில் தோற்கடிக்க முடியும்னு சொல்லி தூண்டுறான் சகுனி ஏன்னா துரியோதனனுக்கு இப்போ இந்திரப்பிரசாதத்தில் இந்திரப்பிரசம் அந்த பகுதியில் தர்மர் நல்லா நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறார் பாண்டவர்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி வச்சுருந்தா கூட நம்ம ஆக்கிரமிச்சிருந்தா கூட இவனுக்கு நல்லா தானே இருக்காங்கன்னு சொல்லி இவனுக்கு கடுப்பாக இருக்குது துரியோதனனுக்கு அப்போ அவனு யுதிஷ்டருடைய ஐஸ்வர்யத்தை பார்த்து பார்த்து பொறாமத்தி இவனுக்குள்ளே எரியுது இதனால் ராஜ்யம் முழுமையும் நமக்குள்ளே கொண்டு வரது கஷ்டந்தான்னு ஒரு அதிருப்தி அவனுக்கு இருந்தது அந்த சமயத்தில் சகுனி சூதாட்டத்தை பற்றி எடுத்து சொன்னான் அப்போ திருதராஷ்டிரம் இதை சம்மதிச்சார் அதன்படி யுதிஷ்டரர் வந்து அஸ்தினபுரத்துக்கு வந்து சூதாட வாங்க அப்படின்னு சொல்லி தகவல் கொடுக்குறான் அப்போது அந்த அன்னைக்கு மன்னர்களுக்குள்ள இது ஒரு இது இந்த மாதிரி விளையாட்டை மறுக்கிறது பயந்தாங்கொழித்தனமாக கருதப்பட்டது அதனால் மறுக்க முடியாமல் அவர் வர்றார் இப்போ இந்த சமயத்தில் கிருஷ்ணர் இங்கே இல்லை இப்போ யுதிஷ்டர் விதுரர் பீஸ்மர் இவங்கெல்லாம் இருக்கும்போது சூதாட்டம் ஆரம்பிக்குது யுதிஷ்டரோட சூதாட துரியோதனை உட்கார தான் முறை ஆனால் அவன் தன் சார்பாக சகுனியை உட்கார வச்சான் துருதராசிரமும் அதை ஆமோதிச்சதுனால யுதிஷ்டர் அதை பெருசாக கருதலை சூதாட்டங்கிறது ஒரு விதத்தில் விதி தான் அது இதில் வந்து திறமையும் இருக்கணும் கபடமும் இருக்கும் நேர்மையான தர்மருக்கு கபடத்தை பற்றி ஒன்றும் தெரியாது சகுனியோ கபடத்தில் நிபுணன் அதனால் யுதிஷ்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தோற்கிறார் சூதுல களி புருஷன் தங்கியிருக்கிறான் சூது போதை இதுகளில் யாருக்கு மனசு மூழ்கிருச்சோ அவங்க அதில் வந்து மீளது ரொம்ப கஷ்டம் இன்னும் கொஞ்சம் தான் நமக்கு அனுகூலம் வரும்னு சொல்லியே ஏமாந்து ஏமாந்து அதில் மாட்டிக்கிறாங்க மேற்கொண்டு இப்போ தோற்க தோற்க சகுனி துரிதன்கிட்ட இன்னும் தூண்டி தூண்டி விட்டு ஆவேசத்தை ஊட்டுறான் இப்படியே யுதிஷ்டருக்கு செல்வம் போச்சுது அப்புறம் ரதங்கள் போச்சது யானை போச்சது குதிரை போச்சது ராஜ்யம் முழுதும் இழந்தார் சூதாட்டத்தில் தோத்துக்கிட்டே போகிறார் அதுக்கு அடுத்து தம்பிகளை பணையம் வைக்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு வெறி உண்டாயிருச்சு சகோதரர்கள்லாம் தோற்றார் பிறகு தன்னையும் பணையத்தில் வச்சு தோற்றார் இப்போ சகுனி கபடமாக ஒரு சிரிப்பு சிரித்து இன்னும் மகாராணி திரௌபதி மாதிரி ஒரு பெரிய செல்வம் உள் உங்ககிட்ட இருக்கு நீங்கள் அந்த பெருஞ்செல்வத்தை பணையம் வைங்க நாங்கள் எங்களுடைய மொத்த ராஜ்யத்தையும் கூட ப பந்தயம் வைக்கிறோன்னு சொன்னான் உடனே அந்த பந்தயத்தை ஏற்று போட்டியிட்டார் அப்பவும் தோற்றார் உடனே துரியோதன விதன்கிட்ட திரௌபதி அங்கே இழுத்துட்டு வாங்க இனி அவ கௌரவல் கௌரவர்களுக்கு வேலைக்காரி அப்படின்னு சொன்னான் அப்போ விதரன் வந்து அதை கண்டிக்கிறார் துரியோதனை நிந்தனை பண்ணார் நிந்திக்கிறார் இது ஒரு தீய செயல் இது நல்லதில்லை அப்படின்னு சொன்னார் ஆனால் கர்ணன் துரியோதனன் தோன்றான் திரௌபதி சுயமரம் நடக்கிற போது கர்ணன் வில்ல எடுத்ததும் தேரோட்டி மகனெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தேன் அது ஒரு அவமானம் அவனுக்கு இதயத்திலே கத்தியாட்டம் குத்திக்கிட்டுருக்கு இன்றைக்கி வஞ்சம் தீர்க்க நல்ல வாய்ப்பு துரியோதனனுக்கும் பீமனுடைய கேலி பேச்சு திரௌபதியுடைய சிரிப்பு ஒரு அவமானமாக மனசில் உறுத்துது அவனுக்கும் அந்த வஞ்சம் வஞ்சகம் புத்தி இருந்தது விதிரர் போக முடியாதுன்னு சொன்னதுனால பிரீத்தி காமி அப்படின்னு ஒருத்தனை துரியோதனை அனுப்பினான் அவன் வெறுமனை திரும்பி வந்துட்டு சபையில் வந்து சக்கரவர்த்தினி திரௌபதி ருது நேரத்தில் இருக்கிறாங்க ஒரு ஆடை தான் அணிஞ்சிருக்கிறாங்க அவங்கள இந்த நேரத்தில் குருஜனங்கள் முன்னாடி கொண்டு வர்றது நல்லது அவங்க நினைக்கிறாங்க வர விரும்பலை அது போக தன்னை இழந்த தர்மர் என்ன பணைய வைக்க உரிமை உள்ளவரா அதையும் வான்னு என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொன்னான் துரியோதனுக்கு ஆயிடுச்சு அவன் துச்சாதன பார்த்து திரௌபதி இப்போ அடிமை அவன் பேச வேண்டியதை இங்கே வந்து பேசட்டும் போ போய் இழுத்துட்டுவான்னு சொல்லி சொன்னான் அண்ணனுடைய ஆணையத்து துச்சாதனை வேகமாக போனான் அவளுடைய தலைமுடியை பிடிச்சி தரதரன் எழுத்துட்டு வந்தான் குருகுலத்துடைய மகாராணி திருதராசுனி மூத்த மருமக பராக்கிரமசாலிகளான பாண்டவர்கள் அந்த சுய கௌரவமிக்க பத்தினி அவங்க மத்தியில் தலைமுடியை பிடிச்சி இப்படி அவமானப்படுத்தப்பட்டு கொண்டு வரப்பட்டான் பீமனுக்கு கண்ணெல்லாம் சிவக்குது ஆனால் வகை இல்லாமல் உட்கார்ந்துருக்காங்க எல்லாம் தலையை தொங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க பீஷ்ம துரோணர் விதுரர் இவங்க கூட தலையை தொங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க திரௌபதி சுற்றி சுற்றி பார்த்தா வயது முதிர்ந்த அந்த பிரதாப பிரதாபம் மிக்கவங்க கூட தன்னை காப்பாற்றுவாங்கன்னு அவ எதிர்பார்த்தாள் தன் கணவர்கள் ஏதாவது வாய் வாய் பேசுவாங்களான்னு எதிர்பார்த்தா ஒன்றும் நடக்கலாம் அப்போ நடுங்கியபடி நான் தர்மமான முறையில் தான் தோற்கப்பட்டேனா இல்லையா இதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அந்த சபையில் கேட்குறா எல்லாரையும் சுற்றி பார்த்தா பல கேள்விகளை கேட்டான் ஒருத்தனும் ஒரு பதிலும் சொல்லலை அவன் வந்து அவளுடைய கணவன் உள்பட அவன் நம்பியிருந்த அத்தனை பேராலையும் கைவிடப்பட்டான் தனிமைப்படுத்தப்பட்டான் பெண்ணுக்கு இழைக்கப்படுகிற தீங்க பகவான் பொறுத்துக்கிறது அப்படி எவன் அப்படி தீங்கு இழைக்கிறானோ அந்த கேவலமான நபர்களை பகவான் ஒன்றும் இல்லாததாக்கி விடுவார் உலகமே எதிர்த்தாலும் தன்னை நம்பி இருக்கிற பெண்ணை பகவான் காப்பாற்றியே திருடுறார் அது மகாபாரத்தில் நம்ம பார்க்குறோம் அவளுக்கு அது மான பிரச்சனை நம்பிக்கை துறவிகளுக்கும் அது ஒரு சுயநலம் சார்ந்த விஷயமாக இருந்தது ஒருத்திக்கு இழைச்ச அவமானத்தால் தான் மகாபாரத பொருளை கோடிக்கணக்கான பேர் மாண்டு போனாங்க இது நமக்கு ஒரு பாடம் இப்போது துரியோதனனுடைய தம்பி விகர்ணன் மட்டும் துரோபதி பக்கமாக பேசினான் உடனே கர்ணன் அவனை அதற்றான் அவன் துரியோதனனுக்கு தம்பி அப்படி இருந்தும் அவனுக்கு மதிப்பு இல்லாதபடி கர்ணன் வந்து எடுத்துரிஞ்சு பேசினான் அது போக கர்ணன் சொன்னால் ஒரு ஆணுக்கு மனைவியாக இருந்தால் தான் பத்தினி ஐந்து ஆண்களை திருமணம் செய்தவா விலை தான் அவளுக்கு என்ன மதிப்பு தேவை அப்படின்னு சொல்லி கத்தினான் துரியோதன சகுனி கர்ணன் அனைவரும் ஆவேசத்தில் இருக்காங்க இந்த சமயத்தில் யாரையுமே அவங்க அவமானப்படுத்த தயங்க மாட்டாங்கிறது தெளிவாக தெரிஞ்சது திரௌபதியுடைய நிலமை இவ்வளவு ஆபத்தாக இருந்தது பாண்டவர்கள் ஏற்கனவே தன் தங்களுடைய எல்லாம் சூதாட்டத்தில் களைஞ்சிருந்தாங்க மேலாடைகள் மட்டும்தான் மேலாடை ஆடைகள் மட்டும்தான் அவங்க உடுத்தியிருக்காங்க இப்போ துரியோதனை சொன்னா பாண்டவர்களுடைய திரௌபதியுடைய ஆடைகள் எல்லாம் களைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டான் அப்ப பாண்டவர்களுடைய மேலாடைகள் கலத்தப்பட்டது திரௌபதி ருதுவா இருக்கிறதுனால அணிகலன் போடலை புடவை மட்டும்தான் அணிஞ்சிருந்தான் துரியோதனை அவளுடைய ஆடைகளையும் களைஞ்சிருங்கன்னு சொல்லி தன்னுடைய காலை விரித்து உள்பக்கத்தோடைய கா அவகிட்ட காட்டி வா அங்கே வந்து உட்காருங்கிற மாதிரி ஜாட காட்டினான் அதுதான் பெரிய தப்பு அதனால அது வந்து வர்மம் வர்ம அது அதனால தான் கடைசில அந்த இடத்துல அடி வாங்கி அவன் செத்தான் இப்போ திரௌபதி ஏற்கனவே இவன் துரியோதனன் தடுமாறி தண்ணியில் விழுற போது குருடனுடைய மக மக்களும் குருடர்கள் தான் அப்படின்னு கிண்டால சொல்லி சிரிச்சிருந்தா அதே வார்த்தையை இப்போ துரியோதனை சொல்கிறேன் குருடனின் மக்கள் குருடர்கள் தான் இவங்க மத்தியில் நிர்வாணம் ஆகிறதுக்கு உனக்கு என்ன தயக்கம் அப்படின்னு சொல்லி விஷம் தோய்ந்த ஒரு நையாண்டி வார்த்தையே சொன்னான் திரௌபதி பயந்து போய் எல்லாரையும் திரும்பி பார்க்குறா யாரும் பேசலை தடுக்கலை இந்த அநியாயத்தை இப்போ இந்த சமயம் அங்கே துவாரகையில் கிருஷ்ணர் இருக்கிறார் பக்கத்தில் ருக்மணி இருந்தாங்க திருசூருடைய கண்கள் தாமாகவே செவக்குது ருக்குமணி அதை பற்றி கேட்குறா என்னாச்சு அப்படின்ட்டு என்ன நம்பி இருக்கிற ஒரு ஜீவனுக்கு ஒரு அவஸ்தன்னு பகவான் சொல்கிறார் ஜீவனுக்கு எங்கேருந்து இருந்தாவது எதாவது ஒரு நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் அது இறைவனை வந்து கூப்பிடாது அது வரைக்கும் அது அவங்க காப்பாற்றுவான் இவங்க காப்பாற்றுவோன்னு தான் அலையும் அது மாதிரி தான் திரௌபதி நிலம இருந்துச்சு கணவர்கள் பக்கம் துரோணா பக்கம் இப்படி நம்பிக்கையோடு அவள் பார்த்தவா துயரம்தான் கூடிச்சது அவளுக்கு நிம்மதி வரலை அப்போது தன்னுடைய ரெண்டு கைகளாலையும் புடவையை பிடிச்சிக்கிட்டு இருந்தாவா தன்னுடைய சுய வலிமையும் இது நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு கைகளையும் உயர்த்தி பகவானை நோக்கி கோவிந்தா அப்படின்னு குரல் கொடுத்தாள் கோவிந்தா துவாரகநாதா கிருஷ்ணா கோபிஜன பிரியா கேசவா கௌரவர்களால் நான் அவமதிக்க அவமதிக்கப்படுறேன் தெரியாத உங்களுக்கு ஏ நாதா ராமநாதா விரஜநாயகா ஆபத் பாந்தவா ஜனார்த்தனா கௌர கௌரவர்களால் பீடிக்கப்பட்ட என்னை காப்பாத்து கிருஷ்ணா யோகேஸ்வரா உலகின் ஆன்மாவே உலகம் போற்றுபவனே குருகுலத்தவரின் நடுவே துயர்படும் என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி கத்துனா அவள் அப்படி கண்ணனை பிரார்த்திக்கவும் கண்ணனோட தன்மயமானான் அவளுக்கு அங்கே இருக்கிற கூட்டம் மறந்தது துச்சாதனம் மறந்து போச்சு புடவையும் மறந்து போச்சு சரீரமும் மறந்து போச்சு கண்களில் இருந்து மட்டும் கண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கு யாரை கூப்பிட்டாலும் அவர் அவள் கூப்பிட ஆரம்பித்ததையும் முதல் சப்தத்திலே செயல்பட தொடங்கிட்டார் அதுவே அவளுக்கு தெரியலை சர்வரூபன் கிருஷ்ணர் சர்வாத்மா வஸ்திர அவதாரம் எடுத்துட்டார் அது ஒரு ருதுவான பெண்ணுக்கு ஆடையாக வந்தார் எங்கும் நிறைந்தவர் புனிதமானது புனிதமற்றதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் இப்படி அங்கே ஒரு அவதாரத்தை பண்ணார் துச்சாதன கஷ்டப்பட்டு ஆடையை இருக்கிறான் அவனுக்கு இப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்குது உடவையை சுலபமாக இழுக்க முடியல பலத்தெல்லாம் திரட்டி இழுத்தான் ஆயிரக்கணக்கான யானைகள் பலம் அவனுக்கு இருக்குது ஆனால் ஆடை ஆடைகள் வந்து கலர் கலராக வந்துகிட்டு இருக்கு நிற நேரமாக தொச்சாதனனுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து உடையெல்லாம் நனைஞ்சது அவனுடைய கைகள் வந்து களைச்சி சோர்ந்து போச்சு அப்போ அவமானமாக அவன் உணர்ந்தான் ஏன்னா எங்கனக்குள்ள திரௌபதி இருக்கானே தெரில அவ்வளோ சேலை குவிஞ்சு கிடக்கு அவளை சுற்றி அவள் கிருஷ்ணன் நெனைப்புல ம மை மறந்து இருக்காள் இப்போ வெக்கப்படு வெக்கம் தாங்க முடியாம அவளை வேறும் நடக்கிறது புரியாமல் அப்படி நொந்து போய் அசையாமல் உட்கார்ந்துருக்கிறாங்க இவன் இடிஞ்சு போய் ஒரு சவுரில் சாஞ்சி சாகுற மாதிரி கடந்தான் துச்சாதன விதுரர் அப்போ துருதராசன்கிட்ட அரசே திருபதகுமாரி கண்ணன் நெனைப்புல இருக்கிறா இன்னும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து சக்கரத்தை தாங்கி பகவான் வர்றதுக்குள்ள பாஞ்சாலியை பாஞ்சாலி உங்களுக்கு சாபம் தர்றதுக்குள்ள நீங்கள் அவளை சந்தோஷப்படுத்த வாய்ப்பு இருக்குது இல்லாட்டி விபரீதத்தை சந்திப்பீங்க இதில் மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார் திருதாசம் பயந்து நடுங்கிட்டான் அவனுக்கும் சூழ்நிலை புரிஞ்சு போச்சு அப்போ திருதாச திரௌபதியை பார்த்து மகளே நடந்ததெல்லாம் மறந்துரு உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு கேட் சொன்னார் அப்ப அவ சொன்னால் பாண்டவர்களையும் என்னையும் இந்த அடிமை தலையிலிருந்து விடு விடுவீங்க அப்படின்னு சொன்னான் அப்போ திருதராசன் அரச பொக்கிசத்தையும் திருப்பி தந்து ஒரு வகையில் நடந்த குற்றம் அநீதிக்கு பரிவா பரிகாரமாக இந்த காரியத்தை செஞ்சான் திருதராஷ்டன் இப்படி வஸ்திர அவதாரமாக கிருஷ்ணர் ஒரு லீலையை நிகழ்த்தினார் என்ன இருந்தாலும் அதுக்கடுத்து பின்னாடி இன்னொருக்கா சூதாட்டம் நடந்து தான் தோற்றாங்க அது அடுத்த விஷயம் ஹரே